நம்ம இலக்கியா சிறையில் வரப்போகிற எபிசோடில் நம்ம கார்த்திக் அந்த ரவுடிங்க கிட்ட இருந்து தப்பிக்க போகிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாம், வரப்போகிற எபிசோடில் நம்ம கார்த்திக் பதினாக்க அந்த ரவுடிங்களுக்கே தெரியாமல் அவங்க எல்லாரும் பதினாக்க பயங்கரமான போதையில் இருக்கும்போது நம்ம கார்த்திக் பதினாக்க அங்கேருந்து வந்து தப்பிச்சு வெளியே வந்துட போகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கார்த்திக் எங்கே போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. நம்ம கார்த்திக் தப்பிச்சு வெளியே வந்து இந்த அஞ்சலியையும் அந்த எஸ்எஸ்கேவும் போலீஸ் கிட்ட பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடர போகுது அப்படின்னா, இந்த அஞ்சலி பையனுக்கு நம்ம இலக்கிய ஆஃபீஸுக்கு போனதையும் பிரச்சனை பண்ணதையும் பையனுக்கு நம்ம ஜானகி அம்மா கிட்ட சொல்லிட்டாங்க. நம்ம ஜானகி அம்மாவுக்கு ஒன்றுமே புரியல. நம்ம இலக்கிய எதுக்காக ஆஃபீஸ்க்கு போயிருக்கணும், எதுக்காக இந்த அஞ்சலி கிட்ட சண்டை போட்டிருக்கணும் அப்படின்னு மாதிரி நம்ம ஜானகி அம்மாவுக்கு பயங்கரமாக மண்டை குழம்பி போச்சு. இன்னொரு பக்கம் நம்ம கௌதம் சாருக்கு நம்ம இலக்கிய ஆயம்மா வேலை செய்யறதா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கௌதம் சார் ரொம்பவுமே மனசுடைஞ்சு வீட்டுக்கு போயிருக்காங்க. நம்ம கௌதம் சாருக்கு விஷயம் தெரிஞ்சது நம்ம இலக்கியா தெரிஞ்சுக்கிட்டோடனே நம்ம இலக்கியாவும் ஒரு பக்கம் பையனுக்கு நம்ம கௌதம் சாரை பையனுக்கு சமாதானப்படுத்துறதுக்காக பின்னாடியே வந்து போயிருக்காங்க. இப்போ நம்ம இலக்கியா போயிட்டு நம்ம கௌதம் சார் கிட்ட பேச போனால் கூட நம்ம கௌதம் சார் பையனுக்கு பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்குங்க. நீ வந்து என்கிட்ட பொய் சொல்லியிருக்க, நீ வந்து உண்மையை வந்து மறைச்சிருக்க, நீ ஏன் என்கிட்ட நீ முன்னாடியே வந்து சொல்லலை, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அப்படி இப்படின்னு நம்ம கௌதம் சார் பையனுக்கு நம்ம இலக்கியா கிட்ட பயங்கரமாக வந்து வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல தான் நம்ம ஜானகி அம்மா கால் பண்ணுறாங்க. கால் பண்ணும்போது நம்ம இல நம்ம இலக்கிய பையனுக்கு ரெண்டு மூணு டைம் வந்து ஃபோனை வந்து கட் பண்ணிகிட்டே வந்து இருக்காங்க. ஏன்னா அந்த பக்கம் நம்ம கௌதம் சார் பையனுக்கு பயங்கர கோபத்தில் வந்து இருக்காங்க. அதுக்கப்புறமா பையனுக்கு நம்ம இலக்கியா நம்ம கௌதம் சாருக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. இப்படிதான் நம்ம இருந்த சுச்சுவேஷனுக்கு நானும் போயிட்டு டீச்சர் வேலை தான் கேட்டேன். ஆனால் டீச்சர் வேலை இல்லாதனால தான் சரி இப்போதைக்கு நமக்கு வந்து பண தேவை வந்து இருந்துச்சு, ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு வேலை செஞ்சாலையும் அது ஒரு வேலை தானே அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா பையனுக்கு நான் வந்து அதை ஒரு பிடிச்சி தான் நான் அந்த வேலையை வந்து செஞ்சேன் அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சார் கிட்ட பையனுக்கு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நம்ம கௌதம் சாரும் பையனுக்கு அதை வந்து ஏற்றுக்கிறாங்க. அதே சமயத்தில் நீ மறுபடியும் அந்த வேலைக்கு வந்து போகக்கூடாது, நான் தான் இந்த பிஸ்னஸில் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டெல்லாம் இந்த பிஸ்னஸில் நான் வின் பண்ணுவேன் அப்படின்னு உனக்கு நம்பிக்கை இருந்தால் அந்த வேலைக்கு இதுக்கப்புறம் போகாத அப்படின்னு நம்ம இலக்கியா கிட்ட சொல்ல நம்ம இலக்கியாவுக்கு அதுக்கப்புறம் வேறு வழியே வந்து கிடையாது. நம்ம இலக்கியாவும் பையனுக்கு சரி நான் இதுக்கப்புறம் போகிறதில்ல அப்படின்னு நம்ம கௌதம் சார் கிட்ட வந்து சத்தியம் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ஜானகியம்மா எதுக்காக தொடர்ந்து கால் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னு மாதிரி கால் பண்ணி கேட்கும்போது தான் நம்ம ஜானகியம்மா விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இப்படி தான் நீ ஏன் போயிட்டு அஞ்சலி கிட்ட வந்து ஆஃபீஸ்க்கு எதுக்கு போனால், ஆஃபீஸில் போயிட்டு எதுக்கு பிரச்சனை பண்ண அப்படின்ற மாதிரி நம்ம ஜானகியம்மா கேட்கும்போது தான் நம்ம இலக்கியா பையனாக்க நடந்த விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இப்படி தான் அந்த அஞ்சலி எஸ்எஸ்கே கிட்ட பையனாக்க நம்ம கௌதம் சார் ரெடி பண்ணி வச்ச ஃபைலெல்லாம் வந்து கொடுக்க பாட்டா அந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சுதான் நான் போய் தடுத்தேன் அப்படின்னு மாதிரி நம்ம இலக்கியா சொன்னதும் அந்த நம்ம ஜானகி அம்மாவுக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திக் பையனாக்கா கண்டிப்பாக இன்றைக்கான எபிசோட்லேயே பையனுக்கு கண் முழிச்சிட்டாங்க. இத்தனை நாளாக ரெண்டு மூணு நாளாக நம்ம கார்த்திக் மயக்கத்திலே இருந்தாங்க. ஆனால் வரப்போகிற எபிசோடில் தான் கண் முழிக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த ரவுடிங்கெல்லாம் குடிச்சிட்டு பயங்கர போதையிலலாம் தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம கார்த்திக் பையனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கட்டை வந்து கழுத்தை முயற்சி பண்ணி கழுத்தி வரப்போகிற எபிசோடில் அந்த குடோன்லேருந்து தப்பிச்சு வெளியே வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா பையனுக்கு அவர்கிட்ட பையனுக்கு ஃபோன் எல்லாம் எதுவுமே இல்லாமல் காசு இல்லாமல் நடந்தே பையனுக்கு பக்கம் எங்கேன்னு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கா, எங்கேயாச்சும் எங்கே போகிறது என்ன பண்ணுறது அப்படின்னு வரப்போகிற எபிசோடில் தான் நம்ம கார்த்திக் பையனுக்கா முடிவு பண்ண போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. Thanks for வாட்சிங் கைஸ்.